என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஆறு கண்டிஷன் இருக்கு.
வேணான்னு சொல்லிடலாமா? சரி, என்ன கண்டிஷன் கேட்போம்.
கண்டிஷன் நம்பர் ஒன்,
ஆ,
நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், அத நீ கேட்கவே கூடாது.
எனக்கு அந்த Dress வேணாம், நான் கேட்க மாட்டேன். நான் ஒன்றும் பொண்ணு கிடையாது, உன் ட்ரெஸ் மாட்டிக்கிட்டாலே.
நம்பர் டூ, ஃப்ரீ டைம்ல அடிக்கடி என்ன பார்க்குக்கு போலாம் பீச்சுக்கு போலான்னு என்ன கூப்பிடவே கூடாது.
ரொம்ப சந்தோஷம், எனக்கும் செலவு மிச்சம்.
நம்பர் த்ரீ, நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையும் நீ தான் பாத்துக்கணும்.
சரி, நான் பாத்துக்கிறேன். மேடம் எங்க கலெக்டர் வேலைக்கு போறீங்களா?
நம்பர் ஃபோர், வீட்டுல நான் சமைக்க மாட்டேன், அதையும் நீ தான் சமைக்கணும்.
அதுவுமா? ஆக மொத்தத்துல உனக்கு ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கணும். ம்,
நம்பர் ஃபைவ், ஃப்ரெண்டுங்களோட நான் எப்ப வேணாலும் வெளியே போவேன், அத நீ கேட்கவே கூடாது.
சத்தியமா கேட்க மாட்டேன்.